ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் காவேரி வயித்தை தொட்டு பார்த்துட்டு எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. தாத்தாவையும் கூப்பிட்றா. ஏங்க எடையை நிற்கிற தாத்தா, நீங்களும் தொட்டு பாருங்க. தாத்தாவும் தொட்டு பார்த்துட்டு, என் பேரனே ஒரு குழந்த, அவனுக்கு ஒரு குழந்தையா, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுமா, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு. இங்கே நர்மதா ஹாஸ்டல்லேருந்து வந்து விளையாடிக்கின்னு இருக்கிறா. அந்த இடத்துல கிருஷ்ணா வரான். கிருஷ்ணா வந்து, நான் உன்னை பார்க்கவே இல்லையே, நீ எங்கே இருந்து ஹாஸ்டல்லேருந்து படிக்கிறியான்னு சொல்லிட்டு சொன்னதும் பேரெல்லாம் சொல்கிறா. இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக அண்ணா அண்ணான்னு கூப்பிட்றான். ஆனால் உண்மையிலேயே வந்து இது ரத்த பாசமாக என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க என்ன ஃபேமிலி, எங்கேருந்து வந்துக்கிறாங்கன்னு நர்மதாவுக்கு புரிஞ்சிக்கிற வயசு இல்லை. பாட்டியும் இந்த இடத்துல வந்து எங்கள் சந்தானத்துக்கு நீ ஒண்டி தான் ஆண் வாரிசு, நாலு பொண்ணுங்க, நாலு பொண்ணுங்களுமே நல்லவங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உள்ள சாரதம்மா உட்காந்துக்கின்னு இருக்கிறாங்க. கங்கா ஃபோனை வச்சுக்கின்னு பார்த்துக்கின்னு இருக்கிறா. ஒரு ஃபோன் கூட கிடையாதுன்னு சொன்னதும் சாரதாம்மா அந்த இடத்துலையும் வந்து தம்பிக்கு கோவம் இல்லை, பயந்தாண்டி நான் திட்ட போகிறேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த மறைச்சேன், ஏன் மறைச்சேன், நான் கண்டிப்பாக கேட்பேன், அதனால தான் பயந்துக்குன்னு ஃபோன் பண்ணலன்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க. சரி நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு அவளும் கோவத்தை குறைச்சிக்கின்னு குமரங்கிட்ட கண்டிப்பாக பேசுவாள். இங்கே நம்ம விஜய் வந்து வெளியே உட்காந்துக்கின்னு இருக்கிறாரு. பொண்ணுங்க ஃபோட்டோவெல்லாம் பார்த்துக்கின்னு இருக்கிறாரு. அந்த இடத்துல நம்ம காவேரி வரா. என்ன பொண்ணெல்லாம் வச்சுக்கின்னு பார்த்துக்கின்னு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு, நான் இருக்கும்போது என் காவேரி மட்டும்தான் சொன்னீங்க, இப்போ பார்த்தா பல பொண்ணுங்க ஃபோட்டோ வச்சுக்கின்னு பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறா. பாருடி நான் ஏன் பொண்ணுங்கிறன்னு காட்டுறாரு. காட்டினதான் கன்சீவாக இருக்கிற பொண்ணை எப்படிலாம் பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கின்னு இருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து அதான் ரொம்ப சந்தோஷப்படுறா காவேரியும் வந்து விஜயை வந்து இந்த இடத்துல நம்ம விஜயோ குமரனோ யாருமே வந்து ஒரு தப்பும் பண்ண மாட்டாங்க, அது கன்ஃபார்ம்ஸுன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு கொண்டு கூட போக மாட்டாங்க. ஆனால் சந்தானத்தோட கேரக்டர் தான் டேமேஜ் பண்ணிட்டாங்க. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.